ஜவஹர் நகர் 3வது சர்க்குலர் சாலை. இது ஜவஹர் நகர். நான் இந்த இடத்தில்தான் நிற்கிறேன். வைதீக மதம் பலருக்கு நிச்சயமாக தெரிந்திருக்காது. ஆனால் ஒரு சமூகத்தினருக்கு நிச்சயமாக தெரியும். யார் அவர்கள் என்றால், அந்த வைதீக மதத்தை பின்பற்றுபவர்கள் பிராமணியம் என்று சொல்லக்கூடிய அந்த பிராமணர்கள். அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்றால் மத்திய கிழக்கு ஆசியாவில் இருந்து. இண்டோ ஆரியன் என்று சொல்வார்கள், இண்டோ ஈரானியன் என்றும் சொல்வார்கள். அதான் மத்திய கிழக்கு ஆசியா. அங்கிலிருந்து வந்தவர்கள்தான் கங்கை கரை ஓரம். இது எப்பொழுது? சுமார் 3000 வருடம். இன்றைய காலகட்டத்திலிருந்து 3000 வருடம், அதாவது 2500 கௌதம புத்தர் புத்த மதம் தோன்றிய இடம் அந்த காலம். அதற்கு சற்று முன்பாக 2600 சமண மதம், ஜெயினிசம். அதற்கு முன்பு இருந்ததுதான் இந்த வைதீக மதம். அந்த வைதீக மதத்தில் ரிஷிகள் வாழ்ந்தார்கள். அங்கே குளம் என்று சொல்வார்கள். அந்த குளம்தான் என்ன குளம் என்றால், இந்த முனிவர் பெயரை வைத்து அவர்கள், ரிஷிகள் பெயரை வைத்து அவர்கள் சொல்வார்கள். ரிஷிகேஷ் என்ற ஒரு இடம் இப்பொழுதும் அந்த கங்கா நதி கரையில் தான் இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது என்றால் உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறது. அதற்கும் அப்பால் போனால் பீகார் வந்துவிடும். பீகாருக்கு அருகாமையில்தான் இந்த புத்த மதம் தோன்றியது. மலைப்பகுதி, இமாலய மலைப்பகுதி தான். இந்த வைதிக மதத்தில் ரிஷிகள் என்ன செய்தார்கள் என்றால் யக்ஞம் செய்தார்கள்.
அந்த காலம்தான் வேத காலமும் என்று சொல்வார்கள். வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இந்த 4 மதங்கள் தான். அதர்வண வேதம் பிறகு வந்தது. தலையாய முதன்மையான வேதம் ரிக்வேதம். அது தற்பொழுது தமிழிலேயே இருக்கிறது. அந்த காலகட்டத்தில்தான் இந்த சதுர்வர்ணம் 4 விதமாக மனிதர்களை மனுஸ்மிருதி, அப்பொழுது ஸ்மிருதி இருந்தது, எல்லாமே ஸ்மிருதி ஸ்மிருதி சில வரிகளை வைத்து அவர்கள் சமஸ்கிருதத்தில் எழுதியிருந்தார்கள். பிற்காலத்தில் தான் இதெல்லாம் பேசப்படாத எழுதப்படாத ஒரு மொழி என்றால் அது சமஸ்கிருதம். ஆனால் அதே காலகட்டத்தில் பாலி என்ற ஒரு மொழி இருந்தது. அந்த மொழியை பின்பற்றியவர்கள் அல்லது பேசியவர்கள் எழுதியவர்கள் இந்த கௌதம புத்தர் காலமும் சமணர்களாகிய 24 தீர்த்தங்கரர்கள் வாழ்ந்த காலம்தான். அப்பொழுது பாலி என்ற மொழி இருந்தது. அதற்கு முன்பே தமிழ்நாட்டிலே, தென்னிந்தியாவிலே, ஏன் சொல்லப்போனால் உலகத்தில் பல நாடுகளிலே தமிழ் இருந்தது. அதனுடைய காலம் 50,000 வருடம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது இந்த வேத காலத்தில் பேசப்படாத சமஸ்கிருதம், பாலி இருந்தது. ஆனால் எழுத்து வடிவம் இருந்தது. அந்த பாலி மொழி இன்று பல நாடுகளில் ஒரு இருக்கிறது. இலங்கையில் இருக்கிறது. அதை சார்ந்த புத்த மதத்தை சார்ந்த மற்ற ஒரு 10 நாடுகளில் அந்த மொழி இருக்கிறது. கொஞ்சம் திரிபடைந்து இருக்கும். இந்த வைதிக மதத்தில்தான் அந்த பிரிவினையை உண்டாக்கினார்கள். அதை யார் பின்பற்றி எல்லோருக்கும் சொன்னார்கள் என்றால் இந்த பிராமணர்கள்தான். தன்னை உயர்ந்தவர்கள் என்று அவர்களே கருதி கொண்டு மற்றவர்களை மட்டமாக அவர்கள் சொன்னார்கள். அவர்கின்ற செய்கின்ற தொழிலை வைத்து ஜாதியை பிரித்தார்கள். அதுதான் குலக்கல்வி என்ற முறை ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி சொன்னார் அவர் காலத்தில், ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு. அப்பொழுது இந்த தொழிலை யார் செய்தார்கள்? அதை அவர் யாராவது கற்றுக்கொண்டார்களா? அல்ல. அவர்களுக்கு தெரிந்த வேலையை அவர்கள் செய்தார்கள். நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் கொயவர்கள், கொயவர்கள் என்றால் பானையை செய்பவர்கள். ஒரு கலைஞன் என்றாலே கொயவர்கள்தான். அதுபோல தச்சர்கள், தச்சு வேலை செய்யக்கூடிய தச்சர்கள் பழமையாக அவருடைய தொழில் செய்தார்கள்.
சலவை தொழில், முடித்திருத்தும் தொழில், இந்த பூஜைகள் செய்வது அதெல்லாம் அப்பொழுது இல்லை, பிற்காலத்தில் வந்ததுதான். அதை கொண்டு வந்த கோயிலை கட்டிய பிறகுதான் இந்த பிராமணர்கள் அந்த பூஜையில் செய்ய ஆரம்பித்தார்கள். அது எப்பொழுது? அரசர்கள் காலத்தில், ராஜராஜ சோழன் காலத்தில் இருந்தே ஒரு 300 வருடங்கள் பல கோயில்களை கட்டினார்கள். அவர்களுக்கு அந்த சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சிலவற்றை அவர்கள் கருவறையில் பேசினார்கள். அந்த பாடல்களை சொல்லி பூஜை செய்வார்கள். இப்படித்தான் இந்த வைதீக மதம் வளர்ந்து வந்தது வேத காலத்தில்தான். அந்த வேத காலத்தில்தான் அதர்வண வேதத்தில் இருக்கக்கூடிய பாடல்களைத்தான் இன்று அந்த பிராமணர்கள் கோயில்களில் அவர்கள் பேசுகிறார்கள், பஜனை செய்கிறார்கள், பஜனை பாடுகிறார்கள், துதிக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஸோ வைதீக மதம் எப்படி வந்தது? அப்பொழுது சமஸ்கிருதம் இருந்ததா? அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்றால், யக்ஜம், அக்னியை வைத்து வழிபடுவது, மிருகங்களை கொன்று அதை சாப்பிடுவது, பங்கிட்டு சாப்பிடுவது, இந்த ஸ்மிருதிகள் எல்லாமே அதில் இருக்கிறது. எல்லா ஸ்மிருதியும் ஒன்று ஒன்றாக தமிழிலும் இருக்கிறது. அதை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு சாஸ்திரி என்பவர், அவர் தமிழில் எழுதியுள்ளார். அவருடைய தமிழை படித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே இந்த வைதீக மதம் தமிழ்நாட்டில் இல்லை, தென்னாட்டில் இல்லை, இது எல்லாமே வடநாட்டில்தான். பிறகுதான் அவர்கள் ஊடுருவி இங்கே வந்தார்கள். அதை சிலர் எடுத்துக்கொண்டார்கள், அந்த பிராமணர்கள். அவர்களை நான் குறைவாக சொல்லவில்லை, அவர்கள் பின்பற்றினார்கள். அந்த மாமிசம் சாப்பிட்டு வரை விட்டுவிட்டார்கள். தன்னை பிராமணர்கள் என்று அழைத்து கொண்டார்கள். உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்களை கீழானவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக மாற்றினார்கள். ஏனென்றால் அப்பொழுது கல்வி தரப்படவில்லை, கல்வி அறிவு இல்லை. அதனால்தான் அவர்கள் தன்னை பெரியவர்களாக கருதி கொண்டு உயர்ந்தவராகவும் எழுதி கொண்டு சட்டை போட்டுக்கொள்ளாமல் ஒரு கோமணத்தை வைத்துக்கொண்டு, இன்றும் பார்க்கலாம், வடநாடுகளில் சென்றால் கோமணத்தை வைத்துக்கொண்டு இருப்பார்கள். அவர்கள் வழியில் வந்தவர்கள் அந்த ரிஷிகள் எல்லாம்.
ரிஷிகேஷில் இப்போதும் நீங்கள் பார்க்கலாம், காவி உடையை அணிந்திருப்பார்கள் இப்பொழுது 2000 வருடத்திற்கு பிறகு. எனவே நண்பர்களே, இந்த வேத காலத்தில்தான் இந்த மதம் வந்தது என்று உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் வைதீக மதம். இந்து மதம் என்பது பிற்காலத்தில் சொல்லப்பட்டது தான். அப்பொழுது இந்து மதம் இப்பொழுது சொல்வார்கள், அது இந்து மதம் என்று சொல்வார்கள். அப்பொழுது வைதீக மதம்தான், வைதீகர்கள் தான். பிராமணர்களுக்கு வேறொரு பெயர் வைதீகர்கள். வேதத்தை தெரிந்து கொண்டவர்கள், வேதத்தை படித்தவர்கள், பேசுபவர்கள். அது இப்பொழுதுதான். அப்பொழுது எங்கே எழுதப்பட்டது, பேசப்பட்டது, புத்தகம் வந்தது என்றால் இல்லை. எப்பொழுது புத்தகம் தயாரானதோ, கல்வெட்டுகள் இருந்ததா? இல்லை. ஓலைச்சுவடிகள் இருந்ததா? இல்லை. அவரவர்கள் மனதிலே வைத்திருந்தார்கள். பிற்காலத்தில் அதை எழுதப்படும் பொழுது எவ்வளவோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அவர்களுக்கு தகுந்தவாறு அவர்கள் எழுதினார்கள். இப்பொழுது நாம் படிப்பது, பார்ப்பது எல்லாம் அல்லது வாசிப்பது எல்லாம் அவர்கள் செய்த மாற்றங்கள் தான். உண்மையான ரிக்வேதம் அதில் இல்லை. உண்மையான அதர்வண வேதத்தில் உள்ள அந்த மந்திரங்கள் இல்லை. எனவே நண்பர்களே, இதுதான் நான் தெரிந்து கொண்ட விஷயம், உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் பலர் அறியாமையில் இருக்கிறார்கள். இதையெல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு நாட்டம் கொள்வதில்லை. இந்த வாய்ப்பை அவர்களுக்கு நான் தருகிறேன், தெரிந்து கொள்ளுங்கள், அதற்காகத்தான்.